பாரத தாயை பணிந்து வணங்கி நமது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களையும் நம்ம பொதுமக்கள் அனைவரையும் வணங்கி வருக வருக என வரவேற்று நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். அதுல நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய நாட்றம்பள்ளி, இங்க பல ஆயிரம் மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து போறோம். இங்க வந்து போறவங்களுக்கான ஒரு அரசாங்கத்தின் சார்பான குடிநீர் வசதி எங்காவது இருக்கான்னு நம்ம தேடி பாருங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்காது. தாலுகா ஆபீஸ்க்கு நம்ம அடிப்படை தேவைகளை தேடி அங்கதான் போயிட்டு வரோம். அந்த ரோட்ல நீங்க போனவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த ரோடு எவ்வளவு மோசமான சூழ்நிலையில இருக்குதுன்றது. இந்த சாலை நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடியது. அரசு அதிகாரிகள், நம்ம அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சென்று வரக்கூடிய சாலை இவ்வளவு மோசமா இருக்குதுன்னா இதுதான் நம்முடைய மோசமான திராவிட மாடல் ஆட்சிக்கான ஒரு உதாரணம். இந்த நம்ம நிக்கக்கூடிய இந்த ஹைவே சாலை இருக்குதுல்ல, இது எவ்வளவு தரமான முறையில இந்த சாலையை அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்குள்ள நடு ரோட்ல தோண்டி போட்டாங்க. திரும்ப அந்த சாலை கிடைக்கணும்னா நமக்கு எவ்வளவு காலமாகும், அந்த சாலை எத்தனை ஆண்டுகள் மக்கள் பயன்பாட்டுல இருந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான அவல நிலையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைக்க முடியும். நமக்கு தேவை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும்ன்றதை நம்ம புரிஞ்சுப்போம். அந்த மாதிரியான சூழ்நிலையில இல்லாத போதுதான் 10 வருஷம் இருந்தாங்களே ஏதாவது செய்வாங்களான்ற ஒரு ஏக்கத்தோட நம்ம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தோம். ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க மேலும் மேலும் கொள்ளடிக்கிறாங்களே தவிர நம்ம கொள்கைக்காகவோ மக்களுக்காகவோ மக்கள் நலனுக்காகவோ எதுவுமே செஞ்சது கிடையாது. இன்னொரு மிக மோசமான ஒரு விஷயம் இருக்குதுன்னா போதை. நம்ம அப்பா அவர்கள் அப்பான்னு சொல்ல சொல்லி அவரே சொல்றாரு, யாரு அடுத்த வீட்டு புள்ளைய அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திராவிட மாடல் தலைவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்வருடைய அக்கா அவர்கள் சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இளம் விதவைகளை குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்கன்னா, நீங்க எல்லாரும் வேலைக்கு போங்க, சம்பாரிங்க, குடும்பத்தை பாத்துக்கோங்க, கணவனை நம்பி இருக்காதீங்க. ஏன்னா கணவன்மார்கள்லாம் நாங்க அவர்களை தேடி நம்ம மதுவை கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம், இதே மது சம்பந்தமான விஷயத்துல நம்ம குழந்தைகள், இன்னைக்கு யாராவது நம்மளுடைய குழந்தைகளை நம்பி எங்காவது வெளியில தைரியமா அனுப்ப முடியுதா? நம்ம சொல்றது ஒரு காலத்துல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லின்னு இருந்தோம். இப்ப அது அடுத்த கட்டமா போய் ஆண் பிள்ளைகளையே நம்ம தனியா அனுப்புறதுக்கோ அவர்களை தனியா விடுறதுக்கோ பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கா இல்லையா? எந்தாவது நம்ம குழந்தை ஓகே அவன் போயிருக்கான், ஒரு மதியமா வந்துருவான், காலேஜ் போயிருக்கான், ஸ்கூல் போயிருக்கான், நிம்மதியா நம்ம இருக்கலான்றதுக்கு நினைப்பு இருக்கா? சாயந்தரம் வீடு தேடி புள்ள எப்படி வருமோ, வேற ஏதாவது தகாத பழக்கத்தோட வந்துருமா? என்ன பழக்கம்? முழுக்க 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 இந்த மது மாதிரியான பிரச்சனையில இருந்துதான் நம்ம தமிழகத்தை தள்ளாட வச்சிருக்கிறது தான் இந்த திராவிட மாடல் அரசு. அதனால நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வைக்கணும். நம்முடைய முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்ன்றத நம்முடைய அமித்ஷாஜி அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும் அறுதிட்டு உறுதியாக கூறியிருக்கிறார்கள். அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பஞ்சாயத்துகளிலும் ஒவ்வொரு பூத்துகளிலும் கடுமையாக உழைத்து நம்முடைய சட்டமன்ற வேட்பாளராக வரப்போகின்ற நம்முடைய ஐயா வீரமணி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. இந்த மாதிரி ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் நம்ம வெற்றி பெற செய்யும் போதுதான் நம்முடைய சட்டமன்றத்துல நம்முடைய ஆட்சி அமையும். நம்முடைய ஆட்சி அமைஞ்சாதான் நம்ம குறிப்பிட்ட நமக்கு தெரியாமலும் இருக்கக்கூடிய தெரிஞ்சிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். எனவே இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.